நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஜெயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதய பிரபாவான் சீதையா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹா என்பது சுவாமி வேதாந்த தேசிகனுடைய ரகுவீர கத்தியத்தினுடைய ஆரம்பம். ஜெய ஜெய மகாவீரா மகாவீர தௌரேயா தேவாசுர சமர சமய சமுதித நிகில நிர்ஜன நிர்தாரித நிரவதிக மகாத்மயா என்று அன்றே அவர் ராமனை கொண்டாடினவர். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று கம்பராமாயணத்தில் கம்பர் தான் ஆரம்பிக்கும் போது, ராமாயண கதையை எழுதுவதற்கு ஆரம்பிக்கும் போது சொன்ன வார்த்தைகள், சொன்ன பாசுரம், சொன்ன செய்யுள், இப்படியாக உலகம் முழுமைக்கும் ஒளியாக விளங்கக்கூடியது. இந்தியாவிலேயே மிகவும் பிரசித்தி பெற்றதாக விளங்கக்கூடியது 7 நகரங்கள்: அயோத்தியா, மதுரா, மாயா, காஷி, காஞ்சி, அவந்திகா, பூரி, துவாராவதி சைவ சப்தைதே மோக்ஷதாயகா. அதாவது மோட்சத்தை கொடுக்கக்கூடியதாக 7 இடங்கள் நமக்கு அமைந்திருக்கின்றன. அதில் உத்தமமான இடமாக ஒன்று இந்த நாம் வணங்கக்கூடிய அயோத்தி. இந்த அயோத்தியிலே பல காலமாக இருந்து கொண்டு வந்த சர்ச்சை வெகு காலமாக கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கு மேற்கொண்டு மனிதர்கள் இறந்திருக்கிறார்கள். இந்த இடத்திலே ராமன் பிறந்த இடம், இந்த இடம் நம்முடைய இந்துக்களுக்கு, சனாதனிகளுக்கு, ராமனுடைய பக்தர்களுக்கு, உலகில் வழிபடக்கூடிய அனைவருக்கும் இந்த இடம் சொந்தமாக வேண்டும், நமக்கென்று ஒரு இடம் வேண்டும் என்று பல முயற்சிகள் செய்து அந்த முயற்சியிலே நாம் வெற்றி கண்டிருக்கிறோம். அந்த வெற்றி கண்டு அதனுடைய ஆரம்பமாக கிரவுண்ட் பிரேக்கிங் செரமனி 5/8/2020 நம்முடைய பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜியால் துவக்கப்பட்டு இப்பொழுது பிராண பிரதிஷ்டா 22/1/2024 திங்கட்கிழமை தை மாதம் 8ஆம் தேதி நடைபெறப் போகிறது. அதனுடைய மற்ற டீட்டெயில்ஸ் நாம் பார்க்கலாம். பிரதிஷ்டா, கும்பாபிஷேகம், அதாவது நம்ம அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்க போகிறதில்ல, அதனுடைய ப்ரீவியஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம்.
ஸ்ரீ ராம ஜன்மபூமி தீர்த்த க்ஷேத்ரா கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த ராம் மந்திர் இது வந்து யூபியில் பைசாபாத் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடியது, அயோத்தி நகரத்திலே. கிட்டத்தட்ட ஒரு 500-600 ஆண்டுகளாக நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் உலக பிரசித்தி பெற்ற, உலகெங்கிலும் இருந்து பல வகையான தீர்த்தங்களும் மண்ணும் எடுத்து வரப்பட்டு ராமர் கோயில் கட்டப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாருக்கும் அதனுடைய இன்வால்மெண்ட் இருக்கணும். உலகத்தில் எப்போ தோன்றினது என்று தெரியாது. இந்த சனாதன தர்மம், இந்த இந்து மதம், இதனுடைய ஆதி தெரியாத ஒன்று, அதற்கு முன்னே தோன்றியது ராமர் கோவில். இதை வந்து நம்முடைய ஸ்ரீ நரேந்திர மோடிஜியினுடைய முயற்சியில் பலருடைய விசேஷமான எஃபர்ட்டில் இந்த ராம ஜன்ம பூமியில் இருந்து ராமனுடைய ஆலயம் எழுப்பப்படுகிறது. இந்த ஆலயத்தின் பிராண பிரதிஷ்டை வருகிற தை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை 22 ஜனவரி 2024 மதியம் 12:15 12:45 மணிக்குள்ள இந்த கும்பாபிஷேகமானது, பிராண பிரதிஷ்டாவானது நடைபெறப் போகிறது. இதற்கு கன்ஸ்ட்ரக்ஷன், கட்டுமான பணிக்கு மெயின் கன்ஸ்ட்ரக்ஷன் L&T. அதனுடைய L&T is being assisted by Tata Consultancy Engineers, CBRI, National Geophysical Research Institute and ஒரு 4-5 IITs அங்கே இருக்கக்கூடிய அனைத்து இன்ஜினியர்களாலும் உருவாக்கப்படுகிறது under the able guidance of L&T engineers. இதனுடைய ஆரம்ப கிரவுண்ட் பிரேக்கிங் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, செரமனி, அது நடந்தது 5/8/2020. நம்முடைய பாரத பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்களுடைய கையால் கிரவுண்ட் பிரேக்கிங் செரமனி செய்யப்பட்டு பிராண பிரதிஷ்டா வருகிற 22 ஜனவரி 2024 நிகழப்போகிறது. அந்த கிரவுண்ட் பிரேக்கிங் செரமனி அதனுடைய டோட்டல் பார்த்தோம்னா 8, பிராண பிரதிஷ்டாவினுடைய டோட்டல் சாதாரணமாக தெரிந்து கொள்ள வேண்டியது 4. இப்போது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில்ஸை பற்றி நம்ம ஏன்னா 22ஆம் தேதி வரையிலும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் போயின்னு இருக்கு. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே இருக்குது. நம்ம மேலே இருக்கிற ஸ்க்ரீனில் எப்படி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பணி நடக்கிறது, கட்டுமான பணி எப்படி நடக்கிறது, ராமர் கோயில் எந்த மாதிரி ஐடியாவில் ஃபினிஷ் ஆச்சுன்னா எப்படி இருக்கும், இப்போ பாதி வேலையில் அது எப்படி இருக்குது, கலர்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைட்டிங் போட்டால் எப்படி இருக்குது, இப்படி ஒவ்வொரு ஸ்லைடாக நம்ம சைடில் பார்த்துட்டே இருக்கோம். இதனுடைய டோட்டல் ஏரியா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மிகவும் விஸ்தீரணமாக இருக்கக்கூடியது, 17 ஏக்கர் கொண்டதாக இருக்கக்கூடியது. இந்த ராமருடைய ஆலயம் அந்த உயரம் இருக்கு இல்லையா, ஹைட் 161 அடி, அதாவது 49 மீட்டர் கொண்டதாக அமைந்திருக்கிறது. சைட் ஏரியா மொத்தம் 2.7 ஏக்கர் சைட் ஏரியா. அந்த ராம கோயில் அமைந்திருக்கும் இடம் மட்டும் 2.7 ஏக்கர். ஆக்சுவலாக இந்த டிசைன் இருக்கு இல்லையா, டிசைன் வந்து ப்ரிப்பேர்ட் பை சந்திரகாந்த் சோம்புரா அப்படிங்கிற ஃபேமிலியால் தான் இது டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த ராமர் டெம்பிள் ஃபுல்லாகவே. அப்படின்னா சந்திரகாந்த் சோம்புரானா அவர்களுடைய ஃபேமிலியால் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க இருக்கிறது இந்த கட்டிடக்கலைன்னு சொல்லுவோம் இல்லையா, குஜராத் சாளுக்கிய கட்டிடக்கலையில் ஈக்குவலாக இருக்கக்கூடியதாக, எல்லோராலும் போற்றக்கூடியதாக, நார்த்தர்ன் இந்தியன் டெம்பிள், வட இந்திய டெம்பிளுடைய ஆர்கிடெக்சர் அதிகமாக இருக்கக்கூடியதாக. ஏன்னா இது ஹோல் இந்தியாவையும் ரெப்ரசன்ட் பண்ணுறது. நார்த் இந்தியாவுக்கு மட்டும், ஈஸ்ட் இந்தியாவுக்கு மட்டும், சவுத் இந்தியாவுக்கு மட்டும் அப்படின்னு இல்லை. எல்லா விதமான கட்டடக்கலைகளும் ஒவ்வொரு இடத்திலும் அதை பரிமளிக்க செய்கிறது. அதிகமாக இருக்கக்கூடியது குஜராத் சாளுக்கிய கட்டிடக்கலை தான் அதிகமாக இருக்குது. இந்த சாங்டம் சாங்டோரியம் இருக்கு இல்லையா, அது 5 மண்டபங்களை கொண்டது. அந்த கருவறைன்னு சொல்கிறோம், 5 கர்ப்ப கிரகம் அப்படிங்கிறது. அதில் தான் 161 அடி ஹைட்டுக்கு கோபுரம் வர்றது. அந்த இடம் 5 மண்டபங்களை சுற்றுப்புறங்களால் சூழப்படுகிறது. மொத்தம் அந்த 5 மண்டபங்கள் தவிர நம்ம பார்த்துருப்போம், ஒரு கோவில்னா வழி நெடுகிலும் 2 புறமும் 4 புறமும் மண்டபங்கள், நீண்ட நெடிய மண்டபங்கள் இருக்கும். அந்த நெடிய வரிசை இருக்கு இல்லையா, 366 நெடு வரிசைகள் இதை சுற்றி சூழலாக இருக்கிறது. இதில் இந்த 366 வரிசைகள் இருக்கு சார், அதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு கோயிலையும் நம்ம போனோம், மேலையும் சைட்லையும் இப்போ விஷ்ணு கோயிலாக இருந்தால் விஷ்ணுனுடைய அவதாரங்கள் 10 அவதாரங்கள், மற்ற விஷ்ணுனுடைய லீலைகள் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இப்போ முருகனுடைய டெம்பிளாக இருந்தால் முருகனுடைய அவதாரம், முருகனுடைய கதைகள், முருகனுடைய லீலைகள் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதனுடைய சித்திரமாக வடிச்சிருப்பார்கள். அதனுடைய ஓவியமாக இருக்கும். கலை எப்படி எப்படியெல்லாம் அந்த கலை நுணுக்கங்களை அவர்கள் காட்டியிருக்கிறான்னு. இந்த இடத்துல என்னன்னா சிவனுடைய அவதாரங்கள் என்ன, Raman is represented by all. அதனால சிவனுடைய அவதாரங்கள், விஷ்ணுவினுடைய அவதாரங்கள், சௌகத் யோகினி அதாவது சரஸ்வதி தேவி மற்ற தேவியரின் 12 அவதாரங்கள், அதில் 16 சிலைகள், இப்படியாக ஒவ்வொன்றுமே விஸ்தாரணமாக எக்ஸ்பேண்டடாக, அதாவது விரிவாக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது இந்த 366 நெடு வரிசைகள். இந்த படிக்கட்டு இருக்கு இல்லையா, நம்ம ஏறி போகிறோம் படிக்கட்டு, முன்னாடி பார்க்குறோம் அந்த படிக்கட்டை. அந்த படிக்கட்டு 16 படிக்கட்டு இருக்கு, 16 அடி கொண்ட படிக்கட்டு, ஒவ்வொரு படிக்கட்டும் 16 அடி. இந்த கருவறைன்னு பார்த்தோம். இந்த கருவறை எண்கோண வடிவில் இருக்கக்கூடிய கருவறை, 5 மண்டபங்கள் சுற்றி இருக்கக்கூடிய கருவறை. இந்த கருவறையில் கோவிலுடைய அந்த கோவில் ஏக்கர் மட்டும் 10 ஏக்கர் நிலத்தில் அமைந்திருக்கிறது. கோவிலை சுற்றி வரும் மற்ற விசேஷ கூடங்கள் இருக்கு. அது எவ்வளோ ஏக்கர்னா மொத்தம் 57 ஏக்கர் இருக்கு. டோட்டலாக 67 ஏக்கர் கொண்டது தான் இந்த ராம ஜன்ம பூமி, ராமனுடைய கோயில் இருக்கக்கூடிய இடம். அதில் 10 ஏக்கர் எக்ஸாக்ட்லி டெம்பிள் இருக்கிறது. அதை சுற்றி 57 ஏக்கரில் என்னென்ன இருக்குது அப்படின்னா பிரார்த்தனை கூடம் வருது, விரிவுரை கூடம், அது 10 பேர் பேசுறது, 20 பேர் கூடுறது, 100 பேர் 1000 பேர் உட்கார்ந்து விரிவுரை பண்ணுறது, பிரசங்கம் பண்ணுறது, உபன்யாசம் பண்ணுறது, இப்படியாக டிஸ்கோர்சஸ் கூடம் அது இருக்குது. அது தவிர கல்விக்கான வசதி, லைப்ரரி, இப்படி பலவிதமான அந்த கூடங்களை கொண்டதாக அந்த 57 ஏக்கர் சுற்றுப்புறமாக அமைந்திருக்கிறது. சரி சார், இவ்வளோ பண்ணுறாங்களே, என்னுடைய மொத்த மதிப்பு என்ன? 1100 கோடியில் இந்த கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கப்புறமா இது எக்ஸ்பேண்ட் ஆகலாம். நிறைய ஒவ்வொருத்தரும் இப்போ ஒரு தனி மனிதனிடமிருந்து வாங்கப்பட்ட பணம் அல்ல, ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கிட்டையும் இவர்கள் கலெக்ட் பண்ணுறாங்க, வாங்கி கொண்டிருப்பது தான் இந்த பணம். ஒவ்வொருத்தருக்கும் அவனுடைய இன்வால்மெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதா ராமனுடைய அடியவர்கள் அத்தனை பேரும் ராமனை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், சிவனை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், அம்பாளை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்கள் முருகனை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், விநாயகரை நமஸ்கரிக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவரும் இந்த ராமனுடைய கட்டுமான பணிக்காக, ராமனுடைய கோவில் அமைவதற்காக செலுத்தப்படும் காணிக்கை, இதனுடைய மதிப்பு இப்போதைக்கு 1100 கோடியாக கணிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த ராமன் கோயில் அவுட் சைடு பார்த்தோம். உள்ளுக்குள்ள ராமனுடைய சிலை எங்கிருந்து எடுத்து வரப்படுகிறது அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலம் பரத்பூர் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்கு, டிஸ்ட்ரிக்ட். அங்கே பன்சி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பலவிதமான மலைகள் இருக்கக்கூடிய இடத்துல, அந்த இடத்துல ஆராய்ந்து ஆராய்ந்து 600,000 கன அடி மணல்கள் கொண்டு இந்த கட்டுமான பணிகள் செய்யப்படுகின்றன.
கட்டுமான பணிக்காக அங்கிருந்து கற்கள் கொண்டு வரப்படுகின்றன. ஒவ்வொரு கற்களையும் அமைத்து அழைத்து அழைத்து ஸ்ரீராமர் பொறிக்கப்பட்ட கற்களாக இவை அனைத்தும் உருவாகின்றன. அதில் 2 லட்சம் செங்கற்கள் கற்கள் ராமர் ஸ்ரீராமர் என்று பொறிக்கப்பட்டதாக அமைந்திருக்கிறது. இன்னொன்று இதில் முக்கியமாக பார்க்கணும், சிமெண்ட்டு கிடையாது அண்டு இரும்பு கிடையாது, ரெண்டுமே கட்டுமான பணிக்கு உபயோகப்படுத்தலை. ஆனால் இந்த கற்களின் தொகுதியை இணைக்கணும் இல்லையா, இணைக்கிறதுக்காக 10,000த்திற்கும் மேற்பட்ட செப்பு தகடுகள். அந்த காலத்தில் ஈயம், ஒரு கல்லை இன்னொரு கல்லோடு இணைக்கச்சு ஈயம் காத்தி ஊற்றுவாங்க, காரியம் வெள்ளியம் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுறது உண்டு. இவர்கள் செப்பு தகட்டை இணைப்பதற்காக பயன்படுத்துகிறார்கள். முக்கியமாக நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது. அடுத்தது ராமர் கோயிலில் மணிகள். கோவில் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது கோவிலுடைய மணிகள் இல்லையா? அந்த மணி மொத்தம் எத்தனை மணி இருக்கு? ஒரு பெரிய மணி தவிர 12 மணிகள் ஆலய மணிகள், 36 பிடிமணிகள். ஏன்னா இது வெறும் ராமருடைய கர்ப்பகிரகம் மட்டும் இல்லை, மற்ற கர்ப்பகிரகங்களும் வருகிறது. நான் அதான் சொன்னேன், சிவனுடைய அவதாரங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது, அம்பாளுடைய அவதாரங்கள் பொறிக்கப்பட்டிருக்குன்னா மற்ற சன்னதிகளும் வருகிறது. அதனால கிட்டத்தட்ட 36 பிடிமணிகள் எங்கேருந்து வருது தெரியுமா? ஒரு கம்ப்ளீட்டாக ஒருத்தர் ஆர்கனைஸ் பண்ணி, பெங்களூர்லேருந்து ஒருத்தர் ஆர்கனைஸ் பண்ணி, நாமக்கல்லிலிருந்து, அதுவும் எந்த ஏரி, தூத்துக்குடி ஏரியிலிருந்து 650 kg வெண்கலத்தில் அந்த மண்ணும் வெண்கலமும் கலந்ததாக நாமக்கல்லில் செய்யப்பட்ட மணிகள் தான் இந்த ராமர் கோவிலுக்கு மணிகளாக செல்கின்றன. அது ஒரு பெரிய பெருமை தமிழகத்திற்கு. பலவிதமான பெருமைகளில் ஒன்று தமிழகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது அப்படின்னா நிச்சயமாக இதை வந்து நம்ம சொல்லியே தான் ஆகணும். இதில் அது மட்டும் இல்லாமல் ராமர் கோயிலுக்கு இந்த ராமர் கோவில் அப்படியே இந்த உருவகம் செய்யப்படுகிறது இல்லையா, நெக்லஸ், ராமர் கோவில் மாதிரியே நெக்லஸ் செஞ்சு ஒருத்தர் கொடுத்துருக்கார். அது வந்து குஜராத்திலிருந்து ராஜேஷ் ஜுவல்ஸ் அப்படின்னு கௌஷிக் காகாதியா அப்படின்னு 5000 அமெரிக்கன் டைமண்ட்ஸ் பொருத்தப்பட்டு 2 கிலோ வெள்ளியிலால் அந்த நெக்லஸ் செய்து தரப்பட்டிருக்கிறது. இது ராமருடைய கோவில் 22ஆம் தேதி ஜனவரி பிராண பிரதிஷ்டா செய்யப்படுகிறது. இதற்கு நாம் ஒவ்வொரு காணொலிகளாக இதனுடைய விரிவையும் பார்க்க போகிறோம். ஏன்னா ராமர் கோயிலுக்கு எங்கிருந்து அந்த கிட்டத்தட்ட மதுரை, மதுரா, நேபாள் இந்த இடங்களிலிருந்து சாலக்கிராம கற்கள், சாலக்கிராமத்தால் செய்யப்பட்டதாக ராமருடைய பிரதிஷ்டை பிம்பம் இருக்கிறது. அது எப்படி செய்யப்படுகிறது, அந்த செய்வதற்கான கர்ப்ப கிரகத்தில் உள்ளே அமைவதற்கான அந்த ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் இவர்களுடைய பிம்பங்கள் எப்படி ஒன்று ஒன்றா செய்யப்படுகிறது, அவர்கள் எங்கே செய்கிறார்கள், அதனுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத மற்ற காணொலிகளே நம்ம பார்ப்போம். இது ராமர் மந்திருக்கான இந்த ராம ஜென்மபூமி ராம கோவில் பிராண பாலராமர் ராம் லல்லா என்று சொல்லக்கூடிய பாலராமருடைய, ஏன்னா ராமர் பிறந்தது தான் அயோத்தி, அதனால தான் இது பாலராமராக நாம் அங்கே பிரதிஷ்டை செய்கிறார்கள், நாம் சேவிப்பதற்காக, நாம் வணங்குவதற்காக. அப்படிப்பட்ட ஸ்ரீராமனுடைய கும்பாபிஷேகம், கோவில் கும்பாபிஷேகம் வருகிற ஜனவரி மாதம் 22ஆம் தேதி, தை மாதம் 8ஆம் தேதி மத்தியானம், அதாவது மதியம் 12:15 12:45க்குள் நடைபெறுகிறது. நாம் அனைவரும் இதை ஒரு கோலாகலமாக கொண்டாட வேண்டும். ஏன்னா இதற்காகவே ரயில்வே ஸ்டேஷன் ரெடியாகுது அயோத்தியாவில். இதற்காகவே, இதை மட்டுமல்ல, பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காகவும் செப்பரேட்டாக இன்டர்நேஷ்னல் பிளேன்ஸ் வந்து இறங்கக்கூடியதாக விமான நிலையம் ஒன்று தயாரிக்கப்படுகிறது, செய்யப்படுகிறது, அங்கே உருவாக்கப்படுகிறது. ஸோ இதெல்லாமே ராமருடைய டெம்பிளை வைத்து, ஏன்னா உலகத்தில் பலவிதமான ஃபேமஸ் இருக்குது, இது வரைக்கும் நாம் பார்த்துருக்கலாம் உலகம் பல அதிசயங்களில். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இது ஒரு பெரிய அதிசயமாக உலகத்தில் திகழ வேண்டும். நம் அனைவருக்கும் நாம் எதிர்பார்த்தபடி ஒரு கோவில் அமைய வேண்டும். நம்முடைய தெய்வத்தை வணங்குவதற்காக இந்த கோவில் அமைந்திருக்கிறது. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்று நாம் இந்த கோவிலை கொண்டாடுவோம். அந்த பிராண பிரதிஷ்டை தினத்தன்றைக்கு நாம் நம்முடைய வீடுகளில் அகல் விளக்கேற்றி, மாலையும் காலையும் அகல் விளக்கேற்றி நம்முடைய தெய்வத்தன்மை, நம்முடைய இருக்கக்கூடிய தெய்வ நம்பிக்கையை நாம் இந்த உலகத்திற்கு பறைசாற்றுவோம். இந்த உலகத்திற்கு இந்த ராம ஜென்மபூமியினுடைய, அதாவது ராம பிரதிஷ்டா தினத்தன்னைக்கு உலகத்திலிருந்து எந்தெந்த ஊர்லேருந்து வரப்போகிறாங்க, எந்தெந்த கண்ட்ரிலேருந்து வரப்போகிறாங்க, எவ்வளோ மக்கள் வரப்போகிறாங்க, இதெல்லாம் அடுத்து வரக்கூடிய காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.